இந்த சுசீலா அக்ரி கிளினிக்லேருந்து வந்திருக்கேன். உங்களுக்கு தெரியும், இந்த சவுக்கு சம்மந்தமாக களைக்கொல்லிகள் சம்மந்தமாக நம்ம வீடியோஸ் போட்டிருப்போம். இப்போ நிறைய விவசாயிகளுக்கு என்ன சந்தேகம்னா, இந்த சவுக்கு கண்ணை பற்றின டீட்டெயில்ஸ் எதுவும் தெரிய மாட்டேங்குது.
ஆமாங்க சார்.
இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நீங்கள் என்ன மாதிரியான கண்ணுலாம் வச்சுருக்கீங்க, அதை எப்படி பராமரிக்கிறீங்க, என்னென்ன கண்ணெலாம் விற்பனைக்கு வச்சுருக்கீங்கன்றதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
வணக்கம் சார், என்னோட பேர் ராஜதுரை. நான் பொன்மலர் நர்சரி வச்சுருக்கேன்.
ம்.
பொன்மலர் குளோனல் நர்சரி வச்சுருக்கேன்.
சரிங்க சார்.
வேவக்கொலையில் வச்சுருக்கேன்.
ம்.
எங்ககிட்ட சவுக்கு கன்று வந்து ஜிங்குனியா CH5 ஸ்பீடுன்ற ரகம் இருக்குது. கண்ணை வந்து நாங்கள் தரமான முறையில் உற்பத்தி செய்து தரோம். இந்த கண்ணை வந்து வாங்கும்போது விவசாயிங்க கிரேடிங் பண்ண ஒரே அளவாக இருக்கா, நர்சரியில் எவனா இருக்கு, ஈவனாக இருக்கா கண்ணு பார்க்கணும் ஃபஸ்ட்டு.
ம். ம்.
அந்த ஈவனாக கண்ணை வாங்கி போய் வச்சா தான் கரெக்டாக ஒரே தோப்பு ஒரு இடத்த ஈடு ஹைட்டு ஒரு இடத்த ஹைட்டாக இருக்கும், ஒரு இடத்த குள்ளமாக இருக்கும், அது மாதிரி இல்லாமல் இருக்கும். விவசாயிகள் வந்து சில நர்சரியில் கம்மியாக தராங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுவாங்க.
ஈவனாக வளரும்.
ஆனால் அவங்க பார்த்தா புழக்கண்ணு செத்து போச்சுங்க, அது போச்சுங்க, ஒரு கன்று வளர்ந்துருங்க, ஒரு கன்று வளரலன்னு சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் எங்ககிட்ட கிடையாது. நாங்கள் கன்று கொடுத்தா ஒரே ஈவனாக கன்று கொடுப்போம். அதே பாருங்க, கண்ணை பிடுங்கினா வேர் இருக்கணும். அதுதான் கண்ணை கீழே போட்டால் உடையக்கூடாதுங்க ஃபஸ்ட்டு.
ம். உடையக்கூடாது, நல்லா இருக்கும்.
ஆமாம், அதுக்கு பாருங்க, கண்ணை பிடுங்கி கீழே போடுறோமோ உடையக்கூடாது. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, இது மாதிரி இருக்கும். அதை விட்டுட்டு சில கண்ணுங்க இது பாருங்க, இது மாதிரி கண்ணை இருக்கும். அதெல்லாம் வந்து கிரேடிங் பண்ணி வாங்கணும். அது மாதிரி இது மாதிரி கண்ணுங்களை வச்சு வச்சு வைக்கும் போது சரியான முறையில் கலை நிர்வாகமும் செய்யலாம், சரியாக வளரும், ஈவனா தோப்பு வெட்டலாம்.
ம்.
அது மாதிரி கண்ணை வந்து நம்மக்கிட்ட யார் சொன்னாலும் கேட்டாலும் கண்ணை உற்பத்தி செய்து தரோம். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகிட்டையும் நீங்கள் இது மாதிரி சொல்லுங்கள். இந்த கண்ணை வந்து நல்ல கண்ணை வாங்கி போய் வச்சாதான்.
சரிங்க சார். இல்லை, விவசாயிங்களுக்கு நிறைய விவசாயிங்களுக்கு இப்போ தெரிய மாட்டேங்குது கண்ணை எப்படி வாங்கணும்னு. இப்போ நாங்கள் சொல்லும் போது அவங்களுக்கு புரியாது. அதனால தான் இப்போ உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இப்போ ஒரு சில கண்ணில் இந்த மாதிரி வேருங்க இந்த மாதிரி வந்துரும்னு சொல்கிறீங்க, ஒரு சில இது உடஞ்சிருன்றீங்க, கீழே போட்டால் உடையுன்றீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், அப்படிதான் இருக்கும் சார்.
அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் செக் பண்ணி அப்படியே ஒரு சில ஒரு இப்போ கண்ணு நம்ம நடவு செய்யும் போதே ஒரு சில கண்ணு இந்த மாதிரி வந்தால் அதை எடுத்து ஓரமாக போட்டுடலாம்.
ஆமாம் சார், அதை போடணும்.
ஆனால் தெரியாத விவசாயிங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை நடவு பண்ணிடுறாங்க.
அதை நடக்கூடாது சார். அவங்க வந்து அந்த
திரும்ப 10 நாள் கழிச்சு செத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு என்ன பண்றாங்கன்னா அதுல பழுது கண்ணு வைக்கிறாங்க. அப்படி வச்சா அது ஈவனா வர மாட்டேங்குது.
இல்லை சார், அந்த நீங்கள் சொல்கிற கண்ணுங்கெல்லாம் வந்து வைக்கக்கூடாது சார். அதை வந்து ட்ரேவில் வச்சு ஒரு ஓரமாக வச்சிருந்தா ஒரு கண்ணு செத்து போச்சுன்னா புழக்கணுக்கு ஏதாவது பார்க்கலாம், வளரலாம்.
ம். ம்.
ஆனால் வைக்கும் போது ஈவனாக வச்சோம்னா கிரேடிங் பண்ண நர்சரியாக பார்த்து நல்ல செடியாக பார்த்து வாங்கணும்.
நல்ல செடியா பார்த்து வாங்கணும் ஃபர்ஸ்ட்.
தரமான செடியாக வச்சுருக்காங்களா, அவங்க கிரேடிங் பண்ணியிருக்காங்களா, அது மாதிரி செடியை பார்த்து வாங்கணும்.
ம்.
ஏதோ ஃபோன் பண்ணிட்டாங்க அவங்க கம்மியாக தராங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வாங்கக்கூடாது. சரி, ஆ ஆ அப்படின்னு நினைக்கக்கூடாது.
2 ரூபா அங்க கம்மியா இருக்கு, நமக்கு தேவை கண்ணு வந்தா போதும் அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க.
இப்போ எங்ககிட்ட வாங்குறவங்க 30 மாசத்தை கரெக்டாக தோப்பை வெட்டுருவாங்க.
ஓ.
வெட்டிட்டு 30ஆம் மாதம் தோப்பை வெட்டிட்டு அதுக்கு அடுத்து பிளான்டேஷன் பண்ணுறதுக்கு எங்கிட்ட கண்ணு கேட்பாங்க. நாங்கள் அவங்களுக்கு தயாராக ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
அவங்க எங்கிட்ட முன்கூட்டியே சொல்லுவாங்க, 10 நாளைக்கு எப்பா இது மாதிரி கண்ணு தேவைப்படுது, 10 நாளைக்கு முன்னே எனக்கு தேவை.
ஒரு டைம் வாங்கினவங்க அந்த அனுபவத்துல திரும்ப வாங்குவாங்க.
ஆமாம், அவங்க எங்ககிட்ட முன்னாடி வாங்கினவங்க ஃபுல்லாக 10 வருஷத்துக்கு முன்னே வாங்கினவங்க இப்போ வந்து எங்ககிட்ட தான் வாங்குவாங்க.
ம்.
அவங்ககிட்ட கூட சில விவசாயிகள் போயிட்டு எடுத்து போய் கொடுப்பாங்க, இது மாதிரி நான் வச்சிருக்கேன் கண்ணுன்னு. இல்லைங்கன்னு சொல்லுவாங்க. ஒரே வார்த்தை பொன்மலர் குளோனால் தான் நான் வாம்பேன் அப்படின்னு சொல்றவங்களாம் விவசாயி இருக்காங்க.
சரிங்க சார். இப்போ பழுதாயிடுது, அதாவது வந்து கண்ணு போட்டு ஒரு மாசம் கழிச்சு பழுதாகுது.
அந்த மாதிரி டைம்ல நீங்க என்ன சார் அட்வைஸ் பண்றீங்க? ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி ட்ரே கண்ணியே கொண்டு போய் திரும்ப அந்த இடத்துல வைக்கிறாங்க.
சார் அது வந்து
அப்படி வைக்கும்போது அது ஈவனா வளர மாட்டேங்குது.
சார் அது நீங்க சொல்றது வந்து ஒரு கண்ணு வந்து வைக்கும் போது ஒரு அடி இருக்கும், இல்லை 1.25 அடி 1.5 அடி தான் இருக்கும். அது பழுது ஏற்பட்டு திரும்ப வைக்கணும்னா பெரிய கண்ணா தான் வைக்கணும்.
ஆமா.
திரும்ப அதே கண்ணை வைக்கக்கூடாது.
ம்.
எங்ககிட்ட அதே கண்ணா பெரிய கண்ணாவே இருக்கு சார்.
ம். இப்போ இந்த மாதிரி கண்ணை விற்பனை பண்றீங்க.
பாருங்க சார், இது மாதிரி கண்ணு வந்து எங்களுது இருக்கு. 2 அடி வரைக்கும் கண்ணு இருக்கு. இதை நாங்கள் வந்து எங்களுடைய விவசாயி எங்கிட்ட யார் கண்ணு எடுத்துருக்காங்களோ அந்த விவசாயி கேட்குறாங்க, இது மாதிரி அவங்களுக்கு பழுது ஏற்பட்டுச்சுப்பா, இப்போ 10 ஏக்கர் வச்சேன் எனக்கு ஒரு 500 கண்ணு பழுது ஏற்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு 2 அடி கண்ணை கொடுத்துருவோம்.
ஆ, அவங்களுக்கு
2 அடி கண்ணு கொடுப்போம். அங்கே கொல்லியில் வச்ச கண்ணும் 2 அடி இருக்கும், அது ஈக்குவலாக இருக்கும்.
இதுவும் 2 அடி வளர்ந்துரும்.
அதுவே அந்த கண்ணை வைக்கும்போது இந்த பெரிய கண்ணு வளர்ந்துரும், சின்ன கண்ணு அழுத்தி அப்படியே அது வளராது சார்.
அது அப்படியே தான் இருக்கும்.
அது வீணாக போயிடும். அதே வந்து எங்கிட்ட அந்த பாக்கெட்லேயும் கண்ணு இருக்கு சார்.
ம்.
பாக்கெட்டில் பாருங்க, பாக்கெட்டில் கேட்குறவங்க பாக்கெட் இருக்கு. இது வந்து ஜிங்குனியா வெரைட்டி சார். இது இந்த ரகம் ஜிங்குனியா வெரைட்டி, அதுவும் எங்கிட்ட இருக்கு.
ம்.
ஸ்பீடு CH5ன்றாங்க. இந்த ரகமும் இருக்கு.
இந்த இப்போ இந்த பாக்கெட் ரகம்லாம் இப்போ வண்டியில ஏற்றும் போது எப்படிங்க சார்?
வண்டியில ஏற்றும் போது வண்டி நல்லா தான் சார் போவோம். கடைசி வரைக்கும் வண்டியில வந்து ஏற்றும் போது செடி வந்து டேமேஜ் எல்லாமே நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோம்.
நீங்களே ஏற்றி கொடுத்துருவீங்க. நீங்களே டெலிவரியுமே நீங்களே கொடுத்துருவீங்களா?
ஆமா, நம்ம டெலிவரியும் கொடுத்துருவோம் சார். விவசாயி வந்து லொக்கேஷன் கொடுத்து அமௌண்ட்டை போட்டுட்டாங்கன்னா எங்களுக்கு கரெக்டாக அவங்க லொக்கேஷனுக்கு கொடுத்துருவோம்.
ம்.
இந்த கண்ணு கொடுத்துருவோம், ட்ரேவில் இருக்கிற கண்ணும் கொடுத்துருவோம். ட்ரேவில் இருக்கிற கண்ணுன்னா கொஞ்சம் விலை அதிகமாக ஜாஸ்தி ஆகும். ஆனால் இவங்களுக்கு வந்து ட்ரே கன்று வந்து ஆட் குடிக்கிற செலவு கம்மி, நேரடியாக எடுத்து போய் நடணும்.
ம்.
இது வந்து ஒன்று ஒன்றா ஒரு ஒரு கண்ணை எடுத்து போய் நடுறது பாக்கெட்டு ஆகும்.
ஒரு பாக்கெட்ல வச்சு.
இதுதான் சார் இந்த கண்ணுங்களை வந்து
இப்போ இது குழி போடணும்னா எப்படிங்க சார் போடுறது? எப்படி போட்டு வைக்கிறாங்க?
இதை வந்து சார் இதை வந்து பிக்காஸ் வச்சு குழி நோண்டி தான் சார் போடணும், வைக்கணும் சார். இது குழக்கன்று வைக்கும் போது சும்மா பாறையால இல்லாமல் பிக்காஸ் போட்டு வச்சோம்னா வச்சா நல்லா இருக்கும் சார்.
ம். பிக்காஸ் போட்டு வைக்கணும்.
இது அது வந்து ஏக்கருக்கு ஒரு 100 கன்று 200 கன்று பழுது கன்று இருக்கும் சில விவசாயிக்கு. அது மாதிரி கண்ணை தான் வைக்கணும். திரும்பவும் இது மாதிரி கண்ணை வைக்கும் போது அது வளராது சார்.
ம். இந்த கண்ணு பெருசானதுக்கு அப்புறம் வேர்க்கரையான் வெட்டி சாகுமே. 1.5 மாசத்துக்கு அப்புறமேட்டு வேர்க்கரையான் வெட்டி சாகும்.
ஆமாம் சார், அதுதான் சார். நீங்களே வீடியோ போட்டிருக்கீங்களா? சுசிலா அக்ரிலே வீடியோ போட்டிருக்காங்க சார், போட்டிருக்காங்க சார் தான்.
ம்.
அந்த இதில் சுசிலா அக்ரியில் இருக்கிற சார் வந்து PhD வச்சு டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காங்க. அவங்க தான் அந்த சவுக்கையோட உர நிர்வாகம், கலை நிர்வாகம், அதோடைய நிர்வாகத்தை அனைத்தையும் சொல்றாங்க. அருமையா நீங்க அவங்களே சுசிலா அக்ரியே தொடர்பு கொண்டு என்னென்ன செய்யணும், இந்த பயிருக்கான உர நிர்வாகம், நோய் நிர்வாகம், மருந்து எப்படி இருக்கணும் எல்லாத்தையும் சொன்னாலே அவங்க கரெக்டாக சொல்லிடுவாங்க.
ம். சரிங்க சார். ம்.
அதுக்கெல்லாம் அவங்க வந்து காசு ஏதோ கேட்கல, அவங்க இலவசமாகவே ஒரு சேவையாக தான் செஞ்சு தராங்க.
நீங்க எதை வேணாலும் எங்க வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆமா ஆமா சொல்லுவாங்க.
உங்களுக்கு தேவையானதை அவங்க சொல்லிடுவாங்க.
நீங்க வந்து நான் இவ்வளவு தூரத்துல இருக்கனால அதுக்கு பதில் அவங்க வந்து கொரியர் போட்டு கூட மருந்து தருவாங்க.
ம்.
இல்ல நீங்க அங்கேயே கூட உங்க ஊர்லயே கூட மருந்து வாங்கிக்கலாம். அதையும் ஆலோசனை தராங்க.
இப்போ பழுதாகிற கண்ணுக்கு இந்த போட்டுக்கலாம். அதாவது 1.5 மாசம் 2 மாசம் கண்ணுக்கு போடுறதா இருந்தா,
ஆமா சார், பழுதான கண்ணுக்கு வந்து எத்தனை அடி கண்ணா தான் சார்
இப்போ 2 மாசம் கண்ணுக்கு நம்ம வந்து இந்த கண்ணை கொண்டு போய் கொட்டினா இது வளரவே வளராது.
வளராது சார், வளராது சார்.
வேணா கடமைக்கு போடலாம்.
ஆமா சார்,
ஆனா இந்த மாதிரி கண்ணை போடும்போது அதை அந்த அளவுக்கு ஈவனாவே வந்துடும்.
அந்த கண்ணு கூட பிளான்டேஷன் ஒரே அளவுல இருக்கும் சார். இப்ப 3500 கண்ணு ஒரு ஏக்கர்ல கண்ணு வச்சிருந்தோம்னா அந்த 3000 கண்ணு ஒரே அளவுல இருக்கும்.
ஒரே அளவுல வந்துடும்.
இப்ப பெரிய கண்ணு இவ்வளவு உயரத்துல இருக்கும்போது அந்த கண்ணு சின்ன கண்ணா இருந்தா சார் இதோட வளர்ச்சி தான் இது வளருமே தவிர இதோட கீழே இருக்கிற வர.
ஒரே அளவுல இருக்கும். ம். இது நிழல் பட்டு அந்த கண்ணை வளர விடாம தடுத்துரும்.
ஆமாம் சார். அது வந்து ஒளிச்சேர்க்கை நடக்காது, சூரிய ஒளி படாததால அது அப்படியே இழுத்து கொஞ்ச நாள்ல அதுவே இறந்துரும்.
ம்.
நம்ம புழக்கன்னு வச்சாங்க அது வந்து இது ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ விற்கும் போது வியாபாரி கேட்பான், ஏன் உங்க ஊர் தோப்புல வந்து புழக்கன்னு நிறைய பழுது ஏறி போச்சு, ஒரு 500 கன்று குறைஞ்சிருச்சு, பக்கத்து தோப்பு 3.5 லட்சம் 4 லட்சம் விற்றுருப்பாங்க, இந்த தோப்பு 3 லட்சம் தான் கேட்பாங்க.
ம்.
கேட்டால் என்னன்னா அவங்க தோப்பு ஈவனாக இருக்கும், கரெக்டாக வச்சிருப்பாங்க.
ஆ.
இவங்க வந்து யாரோ கொடுத்த கண்ணை வச்சு கம்மியான ரேட்டு கொடுத்தாங்கன்னு சொல்லி வச்சுட்டு கண்ணு இது மாதிரி ஆயிடும் சார்.
ம்.
அதனால சில விவசாயிகள் வந்து நஷ்டம்.
அப்ப வந்து இந்த சவுக்கு நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல கண்ணுல இருந்து நம்ம சரியா பராமரிக்கணும்.
ஆமாம் சார், ஆரம்பம் தான் சார், ஆரம்ப ஸ்டேஜ் தான் சார்.
நம்ம கண்ணை ப்ராப்பரா பக்காவா போட்டாதான் வந்துட்டு நம்ம ஈல்டுமே நல்லா எடுக்க முடியும்.
ஆமாம் சார், மகசூல் அப்போ தான் சார் சரியாக வரும்.
மகசூல் நல்லா வரும் விவசாயம்.
அது மாதிரி உர நிர்வாகம் கரெக்டாக பண்ணணும், இது வேர்க்கரையும் அடிக்கணும், அதுக்கான மருந்து அடிக்கணும், எல்லாம் செய்யணும் சார்.
ம்.
இதில் கரெக்டாக கண்ணை வந்து தரமான முறையில் வைக்கணும் சார், அதுதான் சார் முக்கியம். ஒரு சின்ன கண்ணாக இருந்தாலும் அதை எடுத்து ஓரம் ஒதுக்கிட்டு பெரிய கண்ணுங்களே வைக்கணும், ஒரே லெவலாக இருக்கணும் கொல்லையில் வைக்கும் போது.
இப்போ உங்க நர்சரியை கான்டாக்ட் பண்ணணும்னா எங்க சார் வரணும்? என்ன மாதிரி எப்படி?
சார் எங்கள் நர்சரி வேவக்கொல்லையில் இருக்குது, வேவக்கொல்லை சத்திரத்தில் இருக்குது.
ம்.
நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணாலே போதும். எங்களோட மொபைல் நம்பர் சொல்கிறேன்.
ஃபோன் நம்பரை வந்து நாங்கள் கொடுத்துட்றோம், ஸ்க்ரீனில் கூட கொடுத்துட்றோம் உங்கள் நம்பரு.
சொல்கிறேன்
நீங்களுமே நம்பர் சொல்லிடுங்க.
sir. Ponmalar cloner nursery sir, Vevakollai HP petrol bunk ஆப்போசிட்டில் தான் சார் நம்ம நர்சரி இருக்குது. என்னுடைய contact number sir 9626566015 sir. நம்மகிட்ட சவுக்க கன்று இல்லாமல் கொய்யா கன்றுகளும் இருக்குது, மரவகை கன்றுகள், பூச்செடிகள் அனைத்தும் நம்மக்கிட்ட நம்ம நர்சரியிலே உற்பத்தி செய்கிறோம் சார்.
கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது உங்கள்கிட்ட. சரிங்க சார்.
இந்த விவசாயி கேட்கும் போது உடனுக்குடன் தரோம் கண்ணை, தரமான முறையில் நாங்கள் கன்று கொடுக்குறோம் சார்.
பல்காக கேட்கும்போது நீங்களே கொண்டு போய் டெலிவரி கொடுத்துட்றது.
எல்லாம் கொடுத்துருவோம் சார், கொடுத்துருவோம். அவங்களுக்கு ஆலோசனையும் தருவோம்.
ம்.
எங்களுக்கு தேவையான ஆலோசனைகளையும் உங்களாட்ட ஒரு அக்ரி சார் இருக்காங்க இல்லையா, அவங்களாட்ட ஹெச்ஓடி மாதிரி இருக்கிறவங்க கிட்ட நாங்கள் எங்கள் ஆலோசனை கேட்டு, சார் இது மாதிரி எங்கள் விவசாயி இது மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு என்ன மருந்து அடிக்கணும், அது கொஞ்சம் ஆலோசனை கொடுங்கன்னா சொல்லிடுவாங்க சார்.
ஆமாம். சரிங்க சார், ஓகேங்க சார்.
ரொம்ப நன்றி சார்.
இப்போ நானுமே பார்த்த வரைக்குமே கண் எல்லாமே ப்ராப்பராக பக்காவாக தான் இருக்குது, ஈவனாக இருக்குது நம்பி.
ஆமாம் சார்.
ஆனால் இதில் கண்ணு வாங்கும்போது நல்லா தான் இருக்கும். நீங்களுமே வர கஸ்டமருக்கு நல்லாவே செக் பண்ணியே கொடுங்க.
இல்லை சார், நாங்கள் அப்படி தான் சார் கொடுப்போம்.
சரிங்க சார்.
விவசாயிகளுக்கு வந்து ஒரு கன்று பாதிக்கப்பட்டுச்சுன்னா அந்த கண்ணை வந்து திரும்ப வைக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு கண்ணு தான்ன்ற மாதிரி அவங்க நினைப்பாங்க. ஆனால் அந்த ஒரு கண்ணுக்கு 100 ரூபா செலவாகும் சார்.
ஆமாம்.
அந்த விவசாயி எடுத்து போய் தண்ணி திரும்ப ஊற்றணும், குழி நோண்டி வைக்கணும், அந்த கண்ணை எடுத்து போய் வைக்கும் போது அதுக்கு தனியாக பார்க்கணும். அதை பார்த்தா தான் அந்த கன்று வளரும். அதனால பிளான்டேஷன் பண்ணும் போதே தரமான கண்ணை வைக்கிறது தான் நல்லது சார்.
சரிங்க சார், ஓகேங்க சார், நன்றி சார்.
நன்றி சார்.